ஹாய். இன்னைக்கு நான் வந்து ரேணுகா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆமா, எங்க வீடு பல்லாவரம் வந்திருக்காங்க அம்மா. First time ஆஃப்டர் கல்யாணம்.
அதாவது ரொம்ப நாளாக வர சொல்லிட்டே இருந்தாங்க, வரவே இல்லை. இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன், சரி கடைக்கு போனால் வர முடியாதுன்ட்டு நேராக வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டேன். ரேணுகா வீட்டுக்கு வந்து இங்கே தான் வந்து சாப்பிட்டேனே.
ம்
லஞ்சு இங்கே தான் முடித்தேன்.
ம்.
நான், மாப்பிள்ளை, ரேணுகா சாப்பிட்டோம்.
அப்பா நைட்டு வராரு, பசங்க எல்லாருமே நைட்டு தான் வருவாங்க. ஃபுல்லாக நைட்டு வந்து ஃபுல்லாக கலகலகலாக இருந்தது, ஜாலியாக இருக்கும். இங்கேருந்து பக்கத்தில் வந்து தேட்டர் இருக்குது, பிவிஆர் தேட்டர் இருக்குது பக்கத்தில். மாடிக்கு சாயந்தரம் ஒரு கப் காஃபி.
அதாவது இங்கே வந்து நம்ம வீடு மாதிரி எந்த நேரம் சத்தம் இருக்காது. இங்கே சைலண்ட்டாக இருக்குது. ஒரே ஒரு சத்தம் என்னென்னா, இங்கே ஃப்ளைட்டு அப்பப்போ மூவ் ஆகிட்டே இருக்குது. அதுதான் அந்த சத்தம் தான் கேட்குது. எப்படியோ வந்தது
இன்னும் நைட்டு தெரியாதே, நைட்டு பெரிய ஃப்ளைட்லாம் போகும், வெயின்னு போகும்.
அப்படியே வீட்டு மேலே போகிற மாதிரி இருக்குது.
ஆமா.
நல்லாதான். ஆனால் பசங்களுக்கு குட்டீஸ்க்குலாம் நல்லாயிருக்கும், பார்த்தா கத்துவாங்க. ஏன்னா நம்மலாம் மீனம்பாக்கம் பக்கம் போனாலே ஃப்ளைட்டை பார்க்கறதுக்குன்னு எட்டி எட்டி பார்ப்போம்ல பஸ்ஸில் போகும்போது.
நாங்கெல்லாம் வந்து மாடியில இருந்துட்டு ஹாய் கட்டுவோம் மேல இருந்து.
ஆமாம், கிட்டக்கு போதுமா, ரொம்ப இதுவாக இருக்குது.
ஆமா.
நம்ம தலைமையில போகிற மாதிரி இருக்கும். அப்படியே அந்த சத்தமும் அந்த அந்த ஃப்ளைட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜன்னல்லாம் கூட அழகாக தெரியுது. நல்லா இருக்குது. ரேணுகா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். நல்லா இருக்கு, அனுபவம் புதுசு. வந்தா நல்லா சமையல் பண்ணி வச்சுருந்தாங்க.
எங்க அம்மா தனியா இதான் முதல் தடவை வந்திருக்காங்க.
ஆமாம், நான் ஆட்டோவில் இது வரைக்கும் வந்ததே இல்லை. இதான் ஃபஸ்ட்டு. என்னை கார்லேயே கூப்பிட்டு வந்துட்டு கார்லேயே கூப்பிட்டு போயிடுவாங்க.
ம்.
இன்னைக்கு தான் நான் தனியாக நானாக தனியாக லொக்கேஷன் போட்டு வந்தேன்.
சுயமா சிந்திச்சேன்.
இப்போ 2-3 நாளைக்கு இங்கே இருக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது.
ம். அப்படியே விட்டுருவாங்க நம்ம வீட்டுல.
அப்பா விட மாட்டார்,
அப்பா விட மாட்டாங்க, பசங்க விட மாட்டாங்க.
வந்துடுவார் நைட்டு, அப்படியே வந்துடுவார்.
இங்கதான் வராங்க நைட் எல்லாரும் இங்கதான் வருவாங்க, கையோட கூட்டு போயிடுவாங்க.
இங்கே தான் வருவாங்க. அது இவ்வளோ நேரம் விடுறது பெரிய விஷயம்.
ம்.
அதுவே பிரியாவுக்கு மூஞ்சே மாறி போச்சு நான் இங்கே வரேன்னு சொன்னேன்.
ம்.
ஆமாம்,
சரி, ஓகே. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்தடுத்து வீடியோல நாங்க போடுறோம்.
வீடியோவில் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். பாய்.
பாய்.